வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கு எப்படி சிம்பிளாக சாம்பார் வைக்கிறது அப்படின்ட்டு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ரொம்ப ஈஸி ரெசிபி இது. நான் வந்து ஒரு
7 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன்.
ஸோ இதை வந்து இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்க போகிறேன். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு ஒரு 3 விசில் வைக்க போகிறேன். இது வேக வச்சுக்கலாம் இந்த பருப்பை. ஒரு 3 விசில் வரட்டும். பாருங்கள், பருப்பு 3 விசில் வந்துருச்சு. நல்லா குக் ஆகிடுச்சு. நம்ம இதை வந்து ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். அது கடைஞ்சிக்கலாம், மத்தில் குழைய கடைஞ்சிக்கலாம் பருப்பை. ஒரு துண்டு பட்டை, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம். இது ரெண்டுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது எண்ணெய் எதுவுமே சேர்க்காமே இதை அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கினேன். இதை நம்ம வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். நல்லா பவுடராக கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரைங் பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, 1.5 வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா 3லேருந்து 4 கீறி வச்சுருக்கேன். ஸோ இதையும் நான் சேர்த்துக்க போகிறேன். காஞ்ச மிளகா ஒரு 2லேருந்து 3 சேர்த்துக்கிறேன். காரம் நிறைய சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த அளவு போதும். காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க பச்சை மிளகாவை சேர்த்துக்காதீங்க. ஸோ இதை நம்ம வந்து வதக்கிடலாம். அதாவது லைட் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இதை வதக்கலாம். வெங்காயத்தை பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு தக்காளி பொடிசாக நறுக்கிந்து இப்போ நான் சேர்த்துக்க போகிறேன். இதையும் நம்ம நல்லா வதக்கிடலாம். இதில் நம்ம வந்து பட்டை பெருஞ்சீரகம் இது ரெண்டும் ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா? ஸோ இதையும் நம்ம அதாவது வறுத்து வச்சுருக்கிறத அரைச்சிருக்கேன். ஸோ இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கிளறி விட்டுக்கலாம் ஒரு 1 மினிட் அந்த மாதிரி, ஒரு நிமிஷம் அளவுக்கு. ஸோ பாருங்கள், நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த பருப்பு இருக்குது இல்லைங்களா, நம்ம ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் இதை வந்து நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த பருப்பு கூட நான் இதை ஆட் பண்ண போகிறேன். ஒரு 2 கிளாஸ் தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த பருப்பு வந்து ரொம்ப திக்காக இருக்குது. நம்ம இதை ஒரு 2 to 2.5 class தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க.
ஒரு 1/4 கப் அளவு தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த சாம்பார் நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு 2 மினிட்ஸ் அந்த மாதிரி அப்படியே விடுங்க. நல்லா கொதி வந்துட்டு போயிருக்கும். நம்ம வந்து இட்லி மாவு அப்படி இல்லைன்னா வந்து ஒரு கரண்டி தோசை மாவு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஒரு கரண்டி இட்லி மாவு சேர்த்துக்கலாம்.
இந்த ஒரு கரண்டி மாவு நம்ம சேர்த்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ இதை வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதாவது ஒரு 1 மினிட் இன்னும் கொஞ்சம் குக் ஆகட்டும் மறுபடியும், அதாவது கொதிச்சு வரட்டும் நல்லா. 1லேருந்து 2 மினிட் கூட வைக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 1 மினிட் இது குக் ஆகட்டும். இந்த சாம்பாரில் நம்ம இப்போ மாவு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, இதுதான் வந்து திக்னஸ் கொடுக்கும் இந்த சாம்பாருக்கு.
பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இது வந்து இப்போ இட்லி இல்லை தோசை, இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் இட்லி தோசை ரெண்டுத்துக்குமே. ஸோ இட்லி கூட சாம்பார் சூப்பராக இருக்கிற சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்திருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.